பசுக்கள் கூட்டத்தில் இடையே சிறுவன். சிறிது நேரம் கழித்து யாரோ தட்டி எழுப்புவது போல இருந்தது. நன்கு உறங்கிய சிறுவன் திடீரென்று கண் விழித்தான். எங்கு பார்த்தாலும் ஒரு ஆள் உயரத்திற்கு பசுமாடு, நல்ல மணமுள்ள நெய், வெண்ணெய் திரட்டிய காட்சிகள், தயிர் பால் போன்றவை ஆங்காங்கே பெரிய பெரிய பானைகளில் வைக்கப்பட்டிருந்தன. தாம் எங்கிருக்கிறோம் என்பதே தெரியவில்லை. எழுந்திரடா என்று அதட்டனான சத்தம் கேட்டு எழுந்தான். பெரியவர் பக்கத்திலே நின்று கொண்டிருந்தார். அப்பாடா, வாத்தியார் கூட தான் இருக்கார் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஆனால் ஒரு சிறு குழப்பம் சிறுவனுக்கு. நாம் உறங்கியது ஒரு ஆலமரத்தடியிலே. ஆனால் இப்பொழுது பார்த்தால் பசு கூட்டங்கள், வெண்ணெய், தயிர், பால் போன்ற ஆயர்பாடியில் இருப்பது போல இருக்கிறது. சீக்கிரம் வாடா, நிறைய வேலை இருக்கிறது என்று பெரியவர் கூப்பிட, வாத்தியாரே நாம் எங்க இருக்கிறோம் இப்ப என்று சிறுவன் கேட்க, அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன், நீ வா என்று சொல்லிக்கொண்டு நேராக போகிறார்கள். அந்த பசுக்கள் கூட்டத்தில் பசுக்கள் தாமே பாலை சொரிந்து கொண்டன. பக்கத்தில் ஓர் மண்கலயத்தை எடுத்து பலவிதமான மந்திரங்களை உச்சரித்து கொண்டே பாலை கறந்தார்கள். பாலை கறந்தார்கள் என்பது சொல்வதை விட பசுக்கள் தாமே பாலை சொரிந்தன. அந்த பாலை எடுத்துக்கொண்டு பலவிதமான விஷயங்கள் செய்து செய்ய தொடங்கினார்கள். சிறுவனுக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. பெரியவருக்கு இதெல்லாம் தெரியுமா என்று எண்ணிக்கொண்டான்.